தொண்டர்கள் ஒற்றுமையுடன் செயல்பட்டு திமுகவிற்கு வலு சேர்க்க வேண்டும் என திமுக பொது உறுப்பினர் கூட்டத்தில் நெல்லை கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் கிரஹாம்பல் அறிவுறுத்தினார். பாளையங்கோட்டை திமுக வடக்கு ஒன்றிய பொது உறுப்பினர் கூட்டம் பாளையங்கோட்டை வடக்கு ஒன்றிய பொறுப்பாளர் வேளங்குளம் கண்ணன் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் நெல்லை திமுக கிழக்கு மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் மனோஜ்குமார் வரவேற்புரையாற்றினார். கூட்டத்தில் பேசிய நெல்லை திமுக கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் கிரஹாம்பல் கழக வளர்ச்சிப் பணிகள் குறித்தும் தொண்டர்கள் ஒற்றுமையுடன் செயல்பட்டு திமுகவிற்கு வலு சேர்க்க வேண்டும் என்றும் தெரிவித்தார். இதில் மாவட்ட பொருளாளர் ஜார்ஜ் கோசல், வள்ளியூர் ஆதிபாண்டி, முத்துராஜ், அவைத்தலைவர் சம்பத் ராஜா, தொண்டரணி வேல்பாண்டி, திருப்பதி ஜெயசீலன், அழகுமுத்து, திருப்பதி மணிகண்டன், மகாராஜன், ஆதி பரமேஸ்வரன், கோபி, சரவணன், சிவா, சுரேஷ் மற்றும் கிளை செயலாளர்கள், உறுப்பினர்கள் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.
எப்படியாவது திராவிட முன்னேற்ற கழகத்தை பின்வாங்க செய்து விடலாம் என்று பின்புறமாக பின்வாசல் வழியாக வந்து நம்மை தாக்குவதற்கு அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். நாம் புத்தியோடு அறிவோடு அதை எதிர்கொள்ள வேண்டும், பலத்தோடு எதிர்கொள்ள வேண்டும். நீங்கள் எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து, ஒற்றுமையோடு இருந்து கழகத்தை வலுப்படுத்த வேண்டும்.